அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
இப்படி எல்லாரும் சேர்ந்து உக்காந்து பேசியே ரொம்ப நாள் ஆச்சுல்ல, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீட்டுக்கு குழந்தைங்களாம் வந்த நேரம் வீடே நல்லா கலகலன்னு இருக்கு. ஆமா அண்ணி, நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சம்மந்திமா நீங்க ராதிகாவும் மாப்பிள்ளையும் வரன்னைக்கே வந்திருக்கலாம். இவ்வளோ நாளாக நீங்கள் வரவே இல்லை, தனியாகவே தானே அங்கே இருந்திருக்கணும். இங்கே வந்து நம்ம வீட்டில் எல்லாரும் சேர்ந்து இருந்திருக்கலாம்ல. இல்லை சம்மந்தி, பிள்ளைங்களும் கூப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, அங்கே எனக்கும் தனியாக இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே வந்து ரொம்ப நாள் தங்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சா. அது இல்லாமல் அங்கே தோட்டத்துலேயும் கொஞ்சம் வேலை போயிட்டு இருக்கனால நான் தான் அப்பப்போ போய் பார்த்துட்டு இருந்தேன். அதனால தான் சம்மந்தி வர முடியல. அதான் இப்போ வந்துட்டேன்ல, கொஞ்ச நாள் இருந்துகிட்டே கிளம்புறோம். ஆமாம்மா, நீங்கள் உடனே கிளம்ப மட்டும் நாங்கள் விட்டுருவோமா என்ன? அதெல்லாம் கிடையாது. நீங்கள் இங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா எல்லாரும் கிளம்பி போங்க. இப்போ தான் வீடு ரொம்ப கலகலன்னு இருக்குது. இப்படியே இருந்தாதாம்மா நல்லா இருக்கும். சரிம்மா லக்ஷ்மி. ஆனால் அண்ணி என்னை கம்பல் பண்ணாதீங்க, நான் கண்டிப்பாக 2 நாளில் கிளம்பிடுவேன். என்னம்மா நீ இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? அதெல்லாம் முடியாது, கொஞ்ச நாள் இருந்துட்டு போ. உங்கள் மருமகளும் மகனும் இங்கே தானே இருக்காங்க, அவங்க கூட உங்களுக்கும் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசை இருக்கும்ல. அது இல்லாமல் உங்கள் சம்மந்தி வேரில் ஊர்லேருந்து வந்திருக்காரு. எல்லாம் இங்கே இருக்கலாம் ஜாலியாக கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறமா கிளம்புங்க. என்ன அண்ணி நீங்கள், நான் இங்கே வந்தே 20 நாளைக்கு மேலே ஆகுது. நாளைக்கு பாருங்க பிள்ளைக்கு பேர் வைக்கவே போகிறோம். என்ன அண்ணி நீங்கள் இங்கே இருக்க முடியுமா அண்ணி? பிள்ளைங்க வேலை விஷயம், அதனால் இங்கே இருக்காங்க. சரி அண்ணி, இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, பார்ப்போம். அங்கே தோட்டத்துலேயும் கொஞ்சம் வேலை இருக்குது, ஆளுங்களுக்கு சொல்லிட்டு தான் வந்திருக்கு. நான் வேணா கூட இருக்கலாம், ஆனால் அவரால் கண்டிப்பாக இருக்க முடியாது. பார்க்கலாம் அண்ணி எப்படின்னு. அப்புறம் லக்ஷ்மி, பிள்ளைங்களுக்கு செயினை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தீங்கல்ல வைக்க சொல்லி, நாளைக்கு கபோர்டில் இருக்கு, மறக்காமல் எடுத்துக்கோமா. ஆ சரிங்க அத்தை.
என்ன பண்ணிட்டு இருக்கா இன்னும் ரூம்க்கு வராம? ஷூ ஐஷூ, நானே என்னைக்கா தாண்டி சீக்கிரமா வீட்டுக்கு வரேன். அப்பாவாச்சும் வந்து என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றாளா? இல்ல, இவ்ளோ பெரிய வீட்ல எல்லார் கூடயும் பேசி சிரிச்சிட்டு இருக்கா, என்கிட்ட வரவே மாட்டேன்றாளே. எப்ப வருவ?
இந்தாங்க அரவிந்த் பால்.
அதெல்லாம் இருக்கட்டும் மேடம், இவ்ளோ நேரம் என்ன பண்ணீங்க? ஏய், நான் வந்தே 1 hour ஆகுதுடி, இப்பதான் நீ ரூம் பக்கமே வர. சரி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே கூடவே வருவேன்னு பார்த்தா நீ என்னன்னா இவ்ளோ நேரம் அங்க இருந்துட்டு இப்பதான் வர.
என்ன அரவிந்த் நீங்க, நாளைக்கு வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்கு, அதனால அக்காங்க எல்லாம் கொஞ்சம் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் அண்ணியும் தான் உட்காந்து சும்மா டீ போடுறது, காஃபி போடுறது, டிஃபன் பண்ணுறதுன்னு பண்ணிட்டு இருந்தோமா. அதான் சரி இருக்கிற பாத்திரம்லாம் அப்படியே வச்சுட்டு வந்தால் நல்லா இருக்குமா சொல்லுங்கள். அதனால் நைட்டே எல்லாமே கழுவிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் பேசிகிட்டே அப்படியே கழுவிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு வரோம். அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் அரவிந்த், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். நானும் 1 வீக்காக சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அது
அப்படி என்ன முக்கியமான விஷயம்? அதுவும் 1 வீக்கா சொல்லாம இருக்கேன்னு சொல்றேன். சொல்லுடி, என்ன?
அரவிந்த், எனக்கு ஒரு 4 to 5 டேஸாக வாமிட் வந்துட்டே இருக்கு.
ஐஷு, என்ன சொல்ற?
ஆமாங்க, என்னன்னு தெரியல. நான் கூட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஏதாச்சும் ஃபுட் பாய்சனாக இருக்கும்னு சொல்லி விட்டேன். ஆனால் என்னன்னே தெரியல, கொஞ்ச நேரமாக சாப்பிட்டாவே ஏதோ வாமிட் வந்துட்டே இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு.
என்ன ஐஷு, நீ உடம்பு சரியில்லைன்னா உடனே சொல்ல மாட்டியா? ஃபர்ஸ்ட் 2 நாள் தான் சரி ஃபுட் பாய்சன்னு நினைச்சேன். அதுக்கப்புறமும் உனக்கு வாமிட் நிக்காம வந்துட்டே தானே இருந்திருக்கு. அக்கா கிட்டயாச்சும் ஏதாச்சும் சொன்னியா? அவங்க கிட்ட சொல்லியிருந்தா ஏதாச்சும் நாட்டு வைத்தியம் மாதிரி செஞ்சு கொடுத்துருப்பாங்களே.
இல்லைங்க, நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை. சொன்னால் வேற ஏதாச்சும் நினச்சிப்பாங்களோன்னு.
ஷோ, நீ இருக்கியே. சரி, இப்போவும் முடியலன்னா சொல்லு. இப்போ வேணா உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாமா? இல்லை நாளைக்கு காலையில்? ஷோ, நாளைக்கு வேற ஃபங்க்ஷன் இருக்கே ஐஷு. நாளைக்கு ஈவினிங் போயிட்டு வந்துடுவோமா?
ஏங்க, இப்போல்லாம் எதுவும் வேண்டாம். இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல தான். நாளைக்கு ஈவினிங்கே போயிட்டு வரலாம்.
ஷோ, சரி.
அரவிந்த், எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா.
ஐஷு, ஐஷு, ஏய் என்னாச்சுடி? சடனா மயங்கிட்டேன். ஐஷு, என்னாச்சு? நல்லா தானே பேசிட்டு இருந்தா, என்னாச்சுன்னு தெரியலையே. அம்மா, இவளை படுக்க வச்சுட்டு போய் முதல்ல யாரையாச்சும் கூட்டிட்டு வரணும். ஐஷு, என்னாச்சு இவளுக்கு? ஐஷு, அம்மா, அம்மா, ஒரு நிமிஷம் ரூம்க்கு வாங்களேன். அம்மா.
டேய், என்னாச்சுடா? திடீர்னு வந்து ரூம்க்கு வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன், என்னாச்சு?
அம்மா, என்னாச்சுன்னே தெரியல. நல்லா தான் ஐஷு பேசிட்டு இருந்தா, திடீர்னு மயங்கி விழுந்துட்டாமா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கொஞ்சம் வந்து பாருங்களேன்.
என்னடா சொல்ற, மயங்கி விழுந்துட்டாளா? இவ்வளோ நேரம் கிச்சன்ல அவளும் ராதிகாவும் தானே பேசி சிரிச்சு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு என்னாச்சு?
எனக்கும் எதுவும் புரியலம்மா. நல்லா தான் உட்காந்து பேசிட்டு இருந்தா, திடீர்னு மயங்கிட்டா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கொஞ்சம் வந்து என்னன்னு பாருங்களேன்.
தம்பி, அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுப்பா, இரு நாங்கள் வந்து பார்க்குறோம்.
ஆ, வாங்க வாங்க.
என்னாச்சுன்னு தெரியலையே புள்ளைக்கு. இவ்வளோ நேரம் நல்லா தான் இருந்தா திடீர்னு மயங்கியிருக்கா, என்னவா இருக்கும்? ஐஷு, அம்மாடி ஐஷு. ஒரு வேளை அம்மாடி இந்த பக்கம் வாமா, நான் கையை பிடிச்சி பார்த்து என்னன்னு சொல்கிறேன் வா. ஆ சரிங்க அத்தை, வந்து பாருங்களேன். அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுமா, சும்மா ஏதாவது மயக்கம்னு இப்போ கண்டுபிடிச்சிடலாம் சரியா? வா, எனக்கு ஒன்று தோணுது, அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வா.
என்னத்த சிரிக்கிறீங்க? அம்மாடி, சிரிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த பிள்ளை மயங்கி விழுந்ததுக்கு காரணமே உன் பையன்தான். அப்புறம் இந்த பிள்ளை என்ன சொல்றது? சம்மந்திமா என்ன சொல்றீங்க? அப்போ ஆமா ஆமா. என்னத்த சொல்றீங்க? உண்மையாவா? ஆமாடிமா ஆமா. ஷோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கே. என் மருமக எவ்வளோ நல்ல செய்தி சொல்லிட்டா.
என்னம்மா நடக்குது? எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ எதுக்கு எல்லாம் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கீங்க? அவ என்னன்னா மயக்கத்துல இருந்து எந்திரிச்சிருவான்னு பார்த்தா நாடி பிடிச்சி பார்த்துட்டு ஏன் இப்படி எல்லாம் சிரிக்கிறீங்க? என்ன ஆச்சு ஐஷுக்கு? அவளை எந்திரிக்க சொல்லுங்க.
எப்பா பண்றதெல்லாம் நீ பண்ணிட்டு, நீ பண்ணதுனால தான் அவ இப்ப மயக்கம் போட்டு விழுந்து கிடக்குறா. எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். நீ பண்றதெல்லாம் பண்ணிட்டு அந்த பிள்ளை எந்திரிச்சு உட்காருன்னா எப்படி உட்காரும்?
இல்ல இல்ல, நான் எதுவுமே பண்ணல பாட்டி. நான் என்ன பண்ண போறேன்? நான் ஒண்ணுமே பண்ணல. சும்மா தான் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். திடீர்னு அவளாதான் மயங்கி விழுந்துட்டா. நான் எதுவுமே பண்ணவே இல்லையே.
டே தம்பி, பதறாதடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல விஷயம்தான்.
என்னம்மா சொல்றீங்க?
டே தம்பி, இதுக்கு நீ தாண்டா காரணம். நீ பண்ணதுனால தான் என் மருமக இப்ப எனக்கு வாரிசை பெத்து கொடுக்க போறா. என்ன பாட்டி ஆக்கிட்டாளே.
ஆமா, என்ன சொல்றீங்க? உண்மையாவா?
ஆமாடா தம்பி, நீ அப்பா ஆக போற.
ஓ, அதனாலதான் அவளுக்கு வாந்தி வந்துட்டே இருந்ததா?
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, இப்பதான் என்கிட்ட சொல்லிட்டே இருந்தா. ஒரு வாரமா ஏதோ வாந்தி வந்துட்டே இருக்கு, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனா சடனா மயங்கி விழுந்த உடனே என்னவோ ஆச்சோ என்னமோன்னு பயந்துட்டேம்மா. இப்பதானே தெரியுது.
பாரா, என் மருமக இதை பத்தி என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லையே. சொல்லியிருந்தானா அப்பவே கன்ஃபார்ம் பண்ணியிருந்திருக்கலாம். சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ கொஞ்ச நேரத்தில் நார்மல் ஆயிடுவா. அது வரையும் அவளை எதுவும் தொந்தரவு பண்ணாதடா.
இல்ல இல்லம்மா, நாளை எதுவும் பண்ண மாட்டேன். அவ எந்திரிக்கட்டும் பொறுமையா.
சந்தோஷமா இருக்கியா? தொடர்ந்து நம்ம வீட்டில் நல்ல விஷயமா சொல்லிட்டே இருக்கீங்க. எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி சரி சம்மந்தி, நம்ம போகலாம் வாங்க. சின்ன சிறுசுங்க, நம்ம வெளியே போகலாம். ம், கரெக்டு தான் சம்மந்தியம்மா, போகலாம்.
Shoe Aishu, I love you D செல்லம். ஐஷு, நீ எவ்வளோ நல்லா ஆசைப்பட்டுட்டு இருந்த. இப்போ நீ அம்மா ஆக போற ஐஷு, நான் அப்பா ஆக போறேன். நம்ம குழந்தை உன் வயித்துல இருக்குடி, அதனாலதான் உனக்கு இந்த மாதிரி இருந்திருக்கு. என் பட்டுக்குட்டி, இன்னும் உங்களுக்கு தூக்கம் வரலையா? தங்கம், காலையில சீக்கிரமா எந்திரிக்கணும்ல. உன்னோட தம்பி இருக்கான்ல, அவனுக்கு நாளைக்கு பேர் வைக்க போறாங்க. என் பட்டுக்குட்டி சீக்கிரமா எந்திரிக்கணும்ல, தூங்கலாமா? என் தங்கத்துக்கு தூங்குற ஐடியா இல்லையா? தூக்கம் வரலையா என் செல்லம்? இப்படி முழிச்சிட்டே இருந்தா எப்படிடா குட்டி?
ம், அப்பாவும் பையனும் இன்னும் தூங்கலையா? ம், நானே எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்தாச்சு. இன்னும் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டேய் முகிலு, படுத்து தூங்குடா.
ம், உனக்கு இப்போதைக்கு தூக்கம் வர மாதிரி தெரியல, அம்மாக்கு தூக்கம் வருது. போ நகருங்க, நான் படுத்து தூங்குறேன்.
ஏய் என்னடி நீ சும்மா வந்து கொஞ்ச நேரம் உட்காருடி, அப்புறமா தூங்கலாம். நானே இவனை தூங்க வச்சுட்டு வேறெல்லாம் பிளான் பண்ணா இவன் என்னன்னா இன்னைக்குன்னு பார்த்து தூங்க மாட்டேன்றான். நீயும் என்ன சோதிக்காதடி, வந்து உட்காருவா.
ம், சார் பேசுறதே சரியில்லையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்து உட்காருவா.
சரி சரி, ம் சொல்லுங்க.
அம்மோ கொஞ்ச நேரம் இருடி, அவனை எப்படியாச்சும் தூங்க வச்சுட்டு அப்புறமா வரேன்.
ஏங்க நான் ஒன்றும் பொய் சொல்லலை, சீரியஸாகவே எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. இன்னைக்கு எவ்வளோ வேலை தெரியுமா? நாளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வேறு இருக்கனால சின்ன சின்ன வேலை எல்லாமே இன்றைக்கே முடிச்சிடலான்னு நானும் ஐஷுவும் இவ்வளோ நேரம் வேலை முடிச்சுட்டு வந்திருக்கேன். எனக்கு தூக்கம் வருதுங்க. அவன் இப்போதைக்கு தூங்குற மாதிரியே எனக்கு தெரியல. எதாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம்.
ஏய் ப்ளீஸ் அம்மோ.
சரி.
முகில் குட்டி நல்ல பையன்ல, என் செல்ல குட்டி இல்ல, என் பட்டு குட்டி இல்ல, அப்பா என்ன சொன்னாலும் கேட்பான்ல, அதனால என் குட்டி இப்ப தூங்குவானா சரியா? தூங்குடா தங்கம். அப்பாவை பார்த்தா பையனுக்கு பாவமா இல்ல, அப்பா பாவம் தானே செல்லம், தூங்குங்க.
ம், சூப்பர்டா பட்டு, இப்படி தான்டா இருக்கணும்.
ம் பாத்தியா நக்கல சிரிச்சியே பாரு, என் பையன்டி அப்பா சொன்னதை அப்படியே கேட்பான். என் பட்டுக்குட்டி உடனே தூங்கிட்டான் பாரு, என் செல்லம்.
ம், நல்ல அப்பா நல்ல பையன்.
ம் சரி சரி இரு, நான் பாரு அவனை படுக்க வச்சுட்டு உடனே வந்துருவேன். அமைதியா உட்காந்துருடி, அதுக்குள்ள படுத்துட்டேன் மவளே.
சரிங்க போங்க.
ம் வாடி அம்மு.
ஷூ டிக்கர்வா பையில விடுடா, என்னடா பண்ற?
ம் மேடம்க்கு பார்த்தா தெரியலையோ என்ன பண்றேன்னு. கொஞ்ச நேரம் இருடி, உன் பையன் ஒரு பக்கம் பண்றானா, நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க உன்னா. ம் மேடம் ஏன் சிரிக்க மாட்டீங்க? நல்லா சிரிங்க.
ஷோ என் செல்ல புருஷன், ஒன்றும் இல்லை. சரி சரி, இனிமே சிரிக்க மாட்டேன், சொல்லுங்க.
ஏன் அம்மு, நாம கல்யாணம் ஆனதுல இருந்து எவ்வளவோ ஃபேஸ் பண்ணிட்டோம்ல.
என்ன சார் திடீர்னு இப்படியெல்லாம் பேசுறீங்க?
இல்லடி, நாம எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் நாம ஷேர் பண்ணணும்ல, அதனால தான். எனக்கு தெரியும் அம்மு, உனக்கு நானா ரொம்ப பிடிக்கும்ல.
ஆமா, எனக்கு என் கருவ பையனா ரொம்ப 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 பிடிக்கும்.
ஞாபகம் இருக்கா உன்னை நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கோவில்ல பார்த்தேன். கோவில்ல பார்த்த உடனே எனக்கு உன்னை பிடிச்சிருச்சு. ஆனா நீ ஒத்துப்பியோ மாட்டியோன்னு உன் பின்னாடியே சுத்தி இருக்கேன். ஆனா நான் பேசினப்ப கூட நீ என்ன சொன்னேன்னு ஞாபகம் இருக்கா? எங்க வீட்டுல வந்து பொண்ணு கேளுங்க, எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கன்னா எனக்கு ஓகே அப்படின்னு நீ சொன்ன. நீ எவ்வளவு அழகா இருக்க. நீ நினைச்சிருந்தா என்ன பிளாக்கா இருக்கன்னு சொல்லி வேண்டான்னு சொல்லியிருக்கலாம். ஆனா உங்க அப்பா அம்மாக்கு, உன்னோட அண்ணங்களுக்கு, உன்னோட தம்பிக்கு எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து அவங்க சொன்னாங்கன்றதுக்காக என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
என்னங்க இது இப்படிலாம் சொல்லிட்டு? கலர் ஒன்றும் முக்கியம் இல்லை சரியா? <laughs> மனசு தாங்க முக்கியம். நீங்கள் எவ்வளோ நல்ல கேரக்டர்னு எனக்கு தெரியும். நீங்கள் என்னை எப்படி தாங்குனீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்ல. இத்தனை வருஷமாக ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்புறம் நமக்குள்ள சின்ன சின்ன சண்டை வந்திருக்கு, சின்ன சின்ன பிரச்சனை வந்திருக்கு. எந்த விஷயத்தையும் நான் இதுவரையும் உங்ககிட்ட மறைச்சதே கிடையாது. அதுதான் எனக்கு தெரிஞ்சு நம்மளோட லைஃப்க்கான சக்ஸஸ் ஸ்டோரி.
நீ அப்படி நினைக்கலாமோ? ஆனா எனக்கு தெரியும், கல்யாணம் ஆகி ஒரே வருஷத்துல ஒரு புருஷன் வந்து அவளை அவன் அம்மா கிட்ட விட்டுட்டு அவன் பாட்டுக்கு வேலை விஷயமா வெளியூர்ல போய் தங்கியிருக்கான். எனக்கு புரியுது, அப்போ தனியா இருக்க பொண்ணுக்கு என்னென்ன பிரச்சனை வந்திருக்கும். நினைச்சு பாரேன். என் சொந்தக்காரங்க, அதுவும் அண்ணா ஸ்தானத்துல இருக்க பையன் மூலமாவே உனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ஆனாலும் என்கிட்ட நீ அதை நினைச்சா மறைச்சிருக்கலாம். ஆனா ஒரு நிமிஷம் கூட என்கிட்ட மறைச்சதே இல்லைல்ல. அவன் என்னென்ன பண்றான், அவன் இன்டென்ஷன் தப்பா இருக்குன்னு கூட நீ என்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணியிருக்க. சின்ன விஷயம் கூட நீ என்கிட்ட மறைச்சதே இல்லாமோ. கண்டிப்பா இந்த புரிதல் எல்லா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் இருந்தா அவங்களுக்குள்ள சண்டையே வராது.
ஆமாம் மாமா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள முக்கியமானது எது தெரியுமா? நம்பிக்கை தான். அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்தாவே லைஃப் நல்லா ஸ்மூத்தாக போயிட்டுருக்கோம்.
கரெக்டு தாண்டி செல்லம். ஏதோ அம்மு, நம்மளால முடிஞ்ச நம்ம லைஃப்ல நடந்த ஒரு சின்ன விஷயத்த ஒரு நல்ல மெசேஜா நம்மளோட அன்பே அன்பே ஃபேமிலிக்காக சொல்லியாச்சு.
ஆமாம் மாமா, நம்மளோட மெசேஜ் கண்டிப்பாக நம்ம வியூவர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்.
சரி சரி, நம்ம வேலையை நாம ஆரம்பிக்கலாமா?
டேய் கருவாப்பையிலே,
என்னடி செல்லம்?
போங்க மாமா.
ஒரு சின்ன பூத்திரியில் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேல் இளம் தத்தை போல் புது வித்தை காட்டிடவா. ஒரு ஜன்னல் அங்கிருக்கு தென்றலிட்டி பார்ப்பதற்கு, அதை மூடாமல் தாழ் போடாமல் என்னை தொட்டு
I love you D பொண்டாட்டி.
I love யூடா கருவாப்பையிலே.
தீண்டுவதா. மாமன் காரந்தானே மாலை போட்ட நானே.
அரவிந்த், நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு தெரியுமா? நான் கூட வாமிட் வந்ததே இருந்ததுக்கு வீட்டில் எல்லார்கிட்டையும் சொன்னோம்னா இதுதானே தப்பாக நினச்சிப்பாங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேங்க. ஆனால் இதுதான் உண்மையான ரீசன் இல்லை. எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? எனக்கு சின்னதாக ஒரு கெஸ் இருந்தது. ஆனால் செக் பண்ணாமல் எப்படிடா சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ எனக்கு கையிலே பிடிக்க முடியாது. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, என்ன பேசுகிறேன்னு எனக்கு தெரியல.
ஐஷு ஐஷு, பேசிட்டே இரு. உனக்கு என்ன தோணுதோ பேசு, நான் இன்னைக்கு கேட்குறேன் சரியா? என் பொண்டாட்டி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி சிரிச்சு பேசுறத கேட்குறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குடி செல்லம். அப்போ குழந்தைக்காக இவ்வளோ ஏங்கியிருக்க. ம்.
அப்புறம் ஏக்கம் இல்லாமல் இருக்குமா? எனக்கு குழந்தை வேணும்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா? எல்லாரும் கேட்டே கஷ்டப்படுத்துகிறாங்கங்க. அதனாலேயே மனசுக்கு.
ஐஷு, நான் எப்பவும் உனக்கு சொல்கிறது தான். இப்போ இன்னொரு டைம் நம்ம வியூவர்ஸ்க்காகவும் சொல்லிடலாம். ஐஷு, இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் குழந்தையின்மைங்கிறது ரொம்ப அதிகமாயிடுச்சுடா. ஆனால் அதில் நினச்சி ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாரு நினச்சி பாரு. உண்மையாகவே அதில் சம்மந்தப்பட்டவங்க தானே. ஆனால் சுற்றி இருக்கவங்க யாரும் இதுக்காக வருத்தப்பட மாட்டாங்க ஐஷு. நம்ம ஃபேமிலியில் நடக்கிற விஷயத்த பற்றி அவங்களுக்கு என்ன தெரியுமா, ஒரு டாக், அவ்வளோதான். இப்போ மற்றவங்க கிட்ட புரணி பேசணுன்றதுக்காகவே நம்ம விஷயத்த வச்சு பேசுவாங்க. இவ அந்த மாதிரி பண்ணியிருப்பா, அதனால தான் இவளுக்கு இன்னும் குழந்தை நிற்கல அப்படின்ற மாதிரிலாம் பேசி அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு மட்டும்தான் நினைப்பாங்களே தவிர, அவங்க இப்படி கஷ்டத்துல இருக்காங்களே மேலும் மேலும் பேசி அவங்கள வருத்தப்பட வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கலாம் ரொம்ப கம்மிடா. அதனால தான் ஐஷு சொல்கிறேன், ஒருத்தர் நம்ம கிட்ட இப்படி பேசுகிறாங்களே, இதை பற்றியே எல்லாரும் கேட்குறாங்களே அப்படின்னு நாம நினச்சி வருத்தப்படாமல் அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணி போயே ஆகணும். ஏன்னா இப்போ இருக்கிறவங்க எல்லாரும் இதை பற்றி பேசி நம்மளை கஷ்டப்படுத்த மட்டும்தான் ஐஷு செய்வாங்க. அதிலிருந்து நாம் மூவ் ஆன் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்து நம்ம மூவ் ஆன் பண்ணி போயிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம லைஃப் நல்லா இருக்கும். புரியுதா?
சரி அரவிந்த், கண்டிப்பா இதுக்கப்புறம் யார் என்ன பேசினாலும் எதை பற்றியும் நான் யோசிக்க மாட்டேன். சரியா? வேற எந்த பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பா எதிர்த்து நான் போராடுவேன். ஓகே?
ம், வெரி குட். சரி, அப்புறம் குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் ரிங் வாங்கணும்ல, எடுத்து வச்சிட்டியா?
ம், எல்லாம் ரெடியா இருக்கு. மார்னிங் நம்ம போறப்ப மறக்காம எடுத்துட்டு போகணும்.
ஓகேடா.
ம், அப்புறம் அரவிந்த், நீங்க ஹாப்பியா இருக்கீங்களா?
இது என்னடி செல்லம் கேள்வி, எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லியிருக்கா என் பொண்டாட்டி. ஹாப்பியா இல்லாமல் இருப்பேனா? ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கேன். அப்புறம் நாளைக்கு ஈவினிங் 4 o'clock நமக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கு. ஸோ ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துடணும். ஓகேவா?
ஓகேங்க.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள் என்னுள்ளே.
லக்ஷ்மி, லக்ஷ்மி. என்னத்த சொல்லுங்க. இந்தாம்மா, இந்த செயினை அனு கிட்ட கொடுத்து போட்டுக்க சொல்லு. அத்தை, உனக்கு தெரியாததில்ல லக்ஷ்மி, உனக்கே நல்லா தெரியும். உனக்கும் சரி வசந்திக்கும் சரி, நம்ம வீட்டு சார்பா இந்த நகையை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி 3 செயின் நான் எடுத்து வச்சிருந்தேன். அதில் உங்கள் 2 பேருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துருக்கேன். இன்னொரு செயின் எனக்கு வர சின்ன மருமகளுக்கு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? ஆமா அத்தை, எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்போதாம்மா என் மருமகளை நான் மனசார என் மருமகளாக ஏற்றுக்கிட்டேன். அதனால இந்த செயினை என் மனப்பூர்வமாக அவளுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நீ தானே இந்த வீட்டு மூத்த மருமக, உன் கையால் அவளுக்கு போட்டு விடு. நீங்களே கொடுங்க அத்தை. இல்லைம்மா, நான் சொல்கிறது எதாக இருந்தாலும் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், நீ போட்டு விடு. சரிங்க அத்தை, கொடுங்க. சரி, பசங்களாம் ரெடியா? அத்தை, வீட்டில் அனுவும் அர்ஜுனும் மட்டும்தான் இருக்காங்க. மற்றவங்க எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்பியாச்சு. அங்கே சின்ன சின்ன வேலைலாம் இருக்குல்ல அத்தை, அதெல்லாம் பார்க்கணுன்னு கிளம்பிட்டாங்க. அப்புறம் ராதிகாவும் ஐஷுவும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
அர்ஜுன் வந்து கார் இங்கே தானே இருக்குது, அவன் எங்கள் எல்லாரையும் காரில் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டான். நாம் எல்லாம் காரில் கிளம்பிடலாம் அத்தை. ம் சரிம்மா. இந்த ஃப்ளீட்ஸ் வேற தேய்க்கவே முடியலையே, என்னால் குமியவும் முடியல, வயிறு வேற வலிக்குது. சோ சோ மாமா வேற எங்கே போனாரோ தெரியல. அவர் இருந்திருந்தா கண்டிப்பாக இந்நேரம் அவரே ஃப்ளீட்ஸை ரெடி பண்ணி விட்டுருப்பாரு. இந்த பட்டு சாரி கட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு இருக்கு.
அனு,
பா, ஒரு வழியாக நிறுத்தியாச்சு.
ஷோ, இவ என்ன இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு அழகா தெரிஞ்சு தொலைறாளே. நானும் எதுவும் பண்ணக்கூடாது. ஷோ அர்ஜுன் தப்புடா.
என்னது இது?
என்னடி?
உங்களை நானே இந்த சாரியை கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருக்கேன், உங்களுக்கு இந்த நேரத்தில்.
அப்படியா? என் செல்லம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாலோ? என்னடி செல்லம், இவ்ளோ கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மாமா அப்படின்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டு இருந்தீனா குடுகுடுன்னு ஓடி வந்து என் பொண்டாட்டிக்கு நானே கட்டி விட்டுருப்பேன்ல. பாவம், இவ்ளோ கஷ்டப்பட்டு கட்டியிருக்கியே.
ஷோ உங்களை
என்னடி
ஒரு குழந்தையே பிறந்தாச்சு, இன்னும் உங்களுக்கு அந்த ரொமான்ஸ் போல அப்படி தானே?
இது என்னடி அநியாயமா இருக்கு? குழந்தை பிறந்துட்டா பொண்டாட்டி ரொமான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு ஏதாச்சும் ரூல்ஸ் இருக்கா என்ன? நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பேன், புரியுதா?
உங்களை எதுவும் சொல்ல முடியல. சரி, இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க? அங்கே எதுவும் வேலை இல்லையா என்ன?
நான் தான் குழந்தையோட அப்பாவாச்சே, அதனால எனக்கு எந்த வேலையும் இல்லை. எல்லாம் வேலை செய்யறதுக்கெல்லாம் ஆளுங்க அங்க கரெக்டா இருக்காங்களாம். அதனால சும்மா உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போற வேலை மட்டும்தான் எனக்கு. கிளம்பலாமா? ரெடியா?
அப்படியா? சரி சரி.
ஆ இரு இரு இரு, அண்ணி ஒண்ணு கொடுத்து விட்டாங்க, கொண்டு வந்தேன். எங்க? ஆ பெட் மேல வச்சிருக்கேன், இரு இருடி.
என்னது?
உன் கருங்கூந்தல் குழலாகத்தான் எண்ணம் தோன்றும், உன் காதோரம் உரையாடித்தான் ஜென்மம் தீரும், உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும். உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. பெண்ணே பெண்ணே நீ இல்லை என்றால் என்னாவே, ஓ நெருப்போடு.
இப்பதான் என் பொண்டாட்டி ஃபுல்ஃபில் ஆன மாதிரி அழகா இருக்கா, அம்சமா இருக்கா. ஓகே, இப்போ பர்ஃபெக்ட். கிளம்பலாமா செல்லம்?
ஷோ, நீங்க இருக்கீங்களே மாமா, என்ன பண்றீங்கன்னு கூட தெரியுதா இல்லையா? கடவுளே, கிளம்பலாம் வாங்க.
ஏய், என் பொண்டாட்டிக்கு தாண்டி செய்யறேன், அப்புறம் சும்மா இரு சரியா?
ஏன் மாமா, உண்மையாவே உங்களுக்கு நானா அவ்வளோ பிடிக்குமா என்ன?
என்ன அனு இப்படி ஒரு கேள்வி கேட்கிறேன்? எனக்கு எல்லாமே நீ தாண்டி. நீ இல்லாம இந்த அர்ஜுன் இல்ல. அனு தான் அர்ஜுனுக்கு எப்பவுமே எல்லாமே.
I love you மாமா.
<laughs> I love you D பொண்டாட்டி.